Welcome to Varahi Illam vlogger. இன்னைக்கு நினைத்ததை நிறைவேற்றும் முருகனோட பூஜையை தான் நம்ம பார்க்க போகிறோம். முருகனுக்கு இன்னைக்கு பூஜையை பாருங்கள். கண்டிப்பாக இந்த பூஜையை தொடர்ந்து 6 வாரம் செஞ்சுட்டு வரனால நினைத்ததை நிறைவேற்றும் முருகன் பூஜைன்றது உண்மையா இல்லையான்னு நீங்களே கமெண்டில் வந்து சொல்லுவீங்க. கட்டாயம் 6 வாரம் செஞ்சு பாருங்கள். 6 வாரத்தில் நிறைவேறாதவங்க 12 வாரம் செஞ்சு பாருங்கள். கட்டாயம் இந்த 6 வாரத்துலேருந்து 12 வாரத்துக்குள்ளே நினைத்ததை நிறைவேற்றும் கொடுக்கும் இந்த முருக பூஜை. முதல் நம்ம முருகருக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். விளக்கெலாம் குத்து விளக்கெலாம் அவர்கிட்ட இருந்தால் விளக்கெலாம் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. சட்கோணம் போட்டுக்கோங்க. இந்த பக்கத்து ஒரு முக்கோணம், மேலே நோக்கி ஒரு முக்கோணம் போட்டிங்கன்னா சட்கோணமாக ஆயிரும். அந்த சட்கோணத்தை சுற்றி சரவண பவன் எழுதிக்கணும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சந்தனத்தில் கூட செய்யலாம், இல்லை அரிசி மாவு பாய்க்கிறவங்க அரிசி மாவுலையும் நம்ம பாய்ச்சி சட்கோணம் போட்டுக்கலாம். இப்போ தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் சட்கோணம். உங்களுக்கே பார்க்க வந்து சிம்பிளாக தான் இருக்கும் அந்த கோலம். நடுவில் வந்து பொட்டு வச்சுக்கலாம். அங்கே நடுவில் ஓம் எழுதுகிறவங்க ஓம் எழுதலாம். நான் ஓம் விளக்கு ஏற்றுறதுனால அங்கே ஓம் எழுதலை. சுற்றியும் நம்ம அந்த சட்கோணத்துக்கு 6 பக்கம் வரும். இந்த மாதிரி 2 முக்கோணம் சேர்த்தோன்னா அந்த 6 பக்கமும் குங்குமம் பொட்டு வச்சிருக்கிறதுக்கு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ச ரா வா ந ப வன்னு எழுதிக்கலாம். முருகனோட சதாட்சர மந்திரத்தை எழுதிக்கலாம். பாருங்கள், ச ரா வா ந ப வன்னு எழுதிக்கலாம். முருகர் தமிழ் கடவுள்ன்றனால நீங்கள் தமிழை ஒழுங்காக அழகாக எழுதுங்க. வாக்கெல்லாம் நல்லா அந்த சந்தனம் வந்து இது பண்ணாது. நம்ம 2-3 கோட்டிங் அது மேலேயே வச்சு எழுதணுன்னா கரெக்டாக வந்துடும். சரவண பவ. என்ன கேட்டாலும் இந்த முருக பூஜையில் கிடைக்கும். 6 வாரம் மனசார வேண்டி 6 வெத்தலையில் தீபம் ஏற்றணும். 6 வெத்தலையில் இந்த சட்கோணத்தில் சாக்கு மேலே ஒரு வெத்தலை, அந்த விளக்கு நெய் ஊற்றி தீபம் போடலாம், இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடலாம். அதெல்லாம் நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். நான்லாம் கரெக்டாக எழுதிக்கோங்க. அப்புறம் ஒரு பா, சா ரா வா ந பா வ வா எழுதிக்கோங்க. இது வந்து நம்ம முருகனோட சதாட்சர மந்திரம். கரெக்டாக எழுதி கரெக்டாக அதே மாதிரி 6 வாரம் நம்ம தொடர்ந்து பூஜை செஞ்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம நினைத்தது நிறைவேறும். வாழம் எழுதி கரெக்டாக 6 வந்து முக்கோணம் வந்து கரெக்டாக இருக்கணும். நம்ம தீபம் ஏற்றுற மாதிரி கொஞ்சம் பெருசாகவே போட்டுக்கோங்க. இடம் இல்லாதவங்களும் முருக படமோ முருக விக்கிரகமோ முருகர் சம்மந்தப்பட்டது வேலோ இல்லை எந்திரமோ எது இருந்தாலும் இடம் பத்தாதவங்க ஹால்லேயோ இல்லை சாமி ரூம் கீழேயோ வச்சு அந்த இடத்த சுத்தம் பண்ணி கூட்டிமா போட்டு அந்த கீழே வச்சு கூட இந்த மாதிரி நம்ம தீபம் போட்டு பூஜை செஞ்சுட்டு அன்றைக்கி இரவே கூட எடுத்து வச்சு நம்ம தொடச்சி சுத்தம் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு முருகருக்கு என்னென்ன நைவேத்தியம் செய்ய இதாக இருக்கோ அந்தந்த நைவேத்தியம் செஞ்சு முருகருக்கு படைக்கலாம். இது தொடர்ந்து 6 வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செஞ்சுக்கிட்டே வரணும். பாருங்கள், வெத்தலையை அந்த ஓம் விளக்கு நடுவில் வச்சுட்டு வெத்தலையை நான் சுற்றி சாராவான பாவலை வச்சுக்கிறேன். ஒரு ஒரு எழுத்துக்கு ஒரு ஒரு வெத்தலை. இல்லைன்னா அந்த ஓம் விளக்கு வச்சுருக்கேன்னா அங்கேயே 6 வெத்தலையும் வச்சு ஒரு விளக்காக கூட ஏற்றலாம் முருகனுக்கு. அதுவும் விசேஷம்தான். அந்த வெத்தலைக்கு மேலேயும் சந்தன குங்குமம் வச்சுக்கிட்டு அந்த வெத்தலையும் ஒரு அலங்கரிச்சுக்கலாம். இந்த பூஜை செய்கிறப்ப முழுக்க முழுக்க சரவண பவ சரவண பவ இல்லை முருகன் பாட்டு ஏதாவது தட்டி விட்டுட்டு இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். இல்லை அந்த வெத்தலை வந்து சந்தன குங்குமத்தை வைக்க வைக்க கையில் ஒட்டிக்கிச்சு, அதை எடுத்து அழகாக வச்சு விட்டுட்டு 6 தீபத்தை ரெடி பண்ணிக்கலாம். திரி போட்டு நெய் ஊற்றக்கூடாது, நெய் ஊற்றிட்டு திரி போடணும். எண்ணெயும் அதே தான், எண்ணெய் ஊற்றிட்டு தான் திரி போடணும். அகல் விளக்கில் சொல்கிறேன். மற்றபடி அந்த உள்ளே வந்து திரி விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுற விளக்குலாம் நம்ம அது நம்ம சௌகரியத்துக்கு செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி விளக்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். 6 விளக்கையும் அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அந்த 6 விளக்குலேயும் சந்தன குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெத்தலை வைக்கிறதுக்கு முன்னாடி வெத்தலை மேலே இருக்க காம்பை கிள்ளி நுனியை கிள்ளி அந்த வெத்தலை 6 வெத்தலையும் 6 விளக்குலையும் போட்டு ஏற்றலாம். ஒரே விளக்காக வச்சு ஏற்றுறவங்க அந்த 6 காம்பையும் ஒரே வெத்தலையில் போட்டுடலாம். அதே மாதிரி சாரா வான பவலை வந்துட்டு நான் வந்துட்டு அந்த விளக்குகளை ஒன்று ஒன்றா வச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட அரளிப்பூ இல்லை சாமந்தி செம்பங்கி போன்ற பூவெல்லாம் இருந்துச்சுன்னா முருகனுக்கு மாலையாக கட்டி சாத்தலாம். முருகனுக்கும் கனி மாலை போடலாம். எங்கள் வீட்டு நாயகி வராகி அன்னைக்கும் தீபம் ஏற்றிக்கிறேன். முதல் ராகு கால பூஜையை பார்த்துருப்பீங்க. அந்த ராகு கால பூஜையும் அங்கேருந்து தான் செஞ்சு முடிச்சு தான் இந்த வீடியோ எடுத்தேன். குத்து விளக்கெல்லாம் வச்சு முருகர்கிட்ட ஏற்றிக்கலாம். ராகு கால பூஜை வீடியோ பார்க்குறவங்க கடைசியில் அந்த ராகு கால பூஜையை வந்து நான் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். அது வந்து இன்னொரு லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை நீங்கள் தட்டுனீங்கன்னா கீழே வந்து ராகு கால பூஜையோட வரும். அதுவும் செய்கிறது மிக சக்தி வாய்ந்த பூஜை தான். மகாலட்சுமி தாயார், லக்ஷ்மி குபேரர்லாம் பக்கத்தில் முருகருக்கு பக்கத்தில் இருக்காங்க.
எல்லா தீபமும் ஏற்றி பூஜை செஞ்சுக்கலாம். முருகனுக்கு பூஜை செய்யறதுக்கு முன்னாடி கணபதிக்கு தான் முதல் பூஜை, முதல் மரியாதை வராகி இல்லத்தில். அதனால் அவருக்கு முதல் நெய் தீபம் போட்டுட்டு ஒரு ஆரத்தி மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வேண்டுற வேண்டுதல் நல்லபடியாக நிறைவேறணும்னு சொல்லி மொதல் தீபத்தை என்றைக்குமே எந்த பூஜை செஞ்சாலும் பிள்ளையாருக்கு ஏற்றிடுங்க. புஷ்பம் இருந்தால் பிள்ளையாருக்கு மொதல் புஷ்பத்தை சாத்திடுங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டோட நாயகி வராகி அன்னைக்கும் ரெண்டாவது தீபமாக அவங்களுக்கு மரியாதை செலுத்திட்டு தான் எந்த பூஜையாக இருந்தாலும் நடக்கும். அவங்களுக்கும் இழுப்பெண்ணெயில் தீபம் போடலாம், நெய்யில் தீபம் போடலாம். நாளைக்கு பஞ்சமி வீடியோ வரும். பஞ்சமி வீடியோ பார்க்க மறந்துடாதீங்க. அந்த வீடியோ பார்க்க விரும்புகிறவங்க வந்து சப்ரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ரைஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு என்னோடய வீடியோ வந்து போட்டோன்னே உங்களுக்கு வந்துடும். இல்லைன்னா நீங்கள் என்னோடய இதை வச்சு தேடிட்டு இருக்கணும். சப்ரைஸ் பண்ணி ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இது பிரத்யங்கிரா தேவி, இவங்களுக்கும் ஒரு தீபம் போட்டு தான் என்றைக்குமே வீட்டில் பூஜை செய்கிறது வழக்கம். அதனால் அவங்களுக்கும் மொதல் ஒரு தீபம் ஏற்றிக்கிட்டேன். மொத்தம் 3 பேருக்கு மொதல் பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அன்னைக்குள்ள தெய்வங்கள் யாரோ அவங்களுக்கு பூஜை செய்வோம். எப்போவுமே இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் வந்து வராகி இல்லத்தில் வந்து பூஜை நடக்கும். இப்போ பாருங்கள், முருகனுக்கு வந்து 6 வெத்தலை தீபம் ஏற்றிக்கிறேன். முதல் பிள்ளையாருக்கு ஏற்றிட்டு, அப்புறம் வராகி அன்னைக்கு ஏற்றிட்டு, பிரத்யங்கிரா தேவிக்கு ஏற்றிட்டு, அதுக்கப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையோட கதாநாயகன் முருக பகவானுக்கு 6 வெத்தலை தீபமும் ஏற்றிக்கலாம். ஊதுபத்தியில் வெத்தலை தீபம் ஏற்றலான்னு முயற்சி செஞ்சேன். அந்த வெத்தலை ஊதுபத்தி வந்து அப்பப்போ அணைஞ்சி அதுலேயும் முருகர் வந்து ஒரு குறும்பு வேலை செஞ்சிட்டு இருந்தார். தீபம் ஏற்றுறப்ப கூட பாருங்கள், அந்த மாதிரி தான் இது பண்ணிகிட்ருக்கோம். சாராவண பவ முருகா முருகா முருகான்னு சொல்லி கூட நம்ம தீபம் ஏற்றலாம். இல்லைன்னா கந்த சஷ்டி கவசத்தை கூட நம்ம பாராயணம் பண்ணலாம். இந்த தீபத்தை ஏற்றி வச்சு கந்த சஷ்டி கவசத்தை நம்ம பாராயணம் பண்ணுறது அவ்வளவும் சிறப்பு. இந்த தீபத்தை வந்து விடிகாலையில் அதிகாலையில் 6 to 7 செய்யலாம், 1 to 2 செய்யலாம், மத்தியானம் 1 to 2 செய்யலாம், 8 to 9 இரவு செய்யலாம். அப்போ வந்து செவ்வாய் ஓரை இருக்கும். அதனால் முருகருக்கு உரிய செவ்வாய் ஓரையில் நம்ம அந்த மாதிரி பூஜை செஞ்சுக்கலாம். முருகருக்கு சாம்பிராண்டியெல்லாம் நல்லா வாசனையுள்ள சாம்பிராண்டியெல்லாம் காட்டிக்கலாம். நான் முதல்ல அந்த தெய்வங்கள் எல்லாத்துக்கும் காட்டிட்டேன். அப்புறம் முருகருக்கு காட்டுறதை மட்டும் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அப்புறம் அவருக்கு இன்றைக்கி எலுமிச்சக்காய் பழ சாதம் தான். ஏன்னா நான் வந்து ராகு காலத்துக்கு துர்கைக்கு எலுமிச்சக்காய் பழ சாதம் செஞ்சேன். அந்த சாதமே முருகருக்கும் அவங்களுக்கு தனியாக படையல் போட்டு மதியம் பூஜை முடிச்சிட்டோம். ராகு கால வேலையில் அதையும் சோறை வந்துட்டு மறுபடியும் அந்த மிச்ச சோறெல்லாம் வந்து முருகருக்கு போட்டு அதையே நைவேத்தியத்தை முருகருக்கும் செஞ்சு மித்த தெய்வங்களுக்கும் அதையே நைவேத்தியத்தை வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டேன்.
நைவேத்தியம் முடிஞ்ச நைவேத்தியம் வைக்கலாம். பால் வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம், பாயாசம் செஞ்சு வைக்கலாம். உங்களால் எது முடியுதோ அதை செஞ்சு வைக்கலாம். இல்லை சக்கரை பொங்கல் செஞ்சு வைக்கலாம், இல்லை பழம் வைக்கலாம். இல்லை எங்கள் வீட்டில் பால் தான் இருந்துச்சு, பால் வைக்கலாம். இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கலாம். என்ன இருக்கோ அதை வைக்கலாம். முருகருக்கு வந்து சஸ்திரபந்தம் சொல்லி நான் வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அவருக்கு குங்குமம்லாம் நெத்தியில் இட்டுக்கிட்டேன். சஸ்திரபந்தத்தோட பலன் வந்து இன்னொரு நாள் சொல்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்பொழுது வீடியோ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிய போகுது. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு. முருகரோட குங்குமத்தை நீங்களும் வச்சு நீங்கள் வேண்டுதல் வந்து வெற்றி பெறட்டும்னு நானும் முருகர்கிட்ட வேண்டுதல் வச்சுக்கிறேன். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்கன்னு முருகன்கிட்ட பிரார்த்திச்சுக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கட்டும். இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசியும் நல்லா இருக்கணும்னு நான் முருகன்கிட்ட பிரார்த்திச்சுக்கிறேன். Okay, thank you.